Tirupattur மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த சக்கரக்குப்பம் பகுதியில் ஆதி திராவிடர் வகுப்பை சேர்ந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இப்பகுதியில் கடந்த 40 ஆண்டுகளுக்கு முன் 35க்கும் மேற்பட்ட குடிசை வீடுகள் தீப்பற்றி எரிந்ததால் அப்போதைய தமிழ்நாடு அரசு சிறிய அளவிலான ஓட்டு வீடுகளை கட்டி கொடுத்தது. இந்த வீடுகளில் தங்கள் குடும்பத்துடன் அப்பகுதி மக்கள் வசித்து வந்த நிலையில் வீடுகள் கட்டி 40 ஆண்டுகள் ஆனதால் வீட்டின் மேற்கூரைகளில் ஓட்டை விழுந்துள்ளது. மேலும் சுற்றுச்சுவர் விரிசல் ஏற்பட்டு இடிந்து விழும் நிலையில் உள்ளது. ஒரு சில வீடுகளில் பக்கவாட்டு சுவர்கள் இடிந்தும் விழுந்துள்ளன. இந்நிலையில் மற்ற வீடுகளின் நிலையும் அபாயகரமாக உள்ளது. அத்துடன் தற்போது மழை பெய்து வருவதால் மழைநீர் வீட்டுக்குள் ஒழுகுவதும் வீட்டின் சுவர்கள் ஈரத்தால் இடிந்து விழும் அபாயகரமான நிலையில் உள்ளது. இதனால் இரவு படுத்து தூங்கும்போது அச்சத்துடனேயே படுக்க வேண்டிய பரிதாப நிலை ஏற்பட்டுள்ளது. குழந்தைகள் மற்றும் முதியவர்களை வைத்துக்கொண்டு இரவில் அசம்பாவிதம் நிகழ்ந்தால் என்ன செய்வதென்ற அச்சத்துடனேயே இரவு முழுவதும் உறங்காமல் தவித்து வருகின்றனர் இப்பகுதி மக்கள். அத்துடன் அந்த பகுதியில் கழிவறை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் இல்லாததால் இயற்கை உபாதைகளை கழிக்கக்கூட வெகு தூரம் செல்ல வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் அசம்பாவிதம் நிகழ்ந்து உயிரிழப்பு ஏற்படும் முன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
இது வரைக்கும் யாரும் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. எல்லாம் சுவரெல்லாம் வந்து ஓடெல்லாம் உடஞ்சி வந்து காற்று மழை வந்தால் பயமாக இருக்குது. உள்ளே வசிக்கிறதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா எந்த நேரத்தில் என்ன சம்பவிக்கும்னு தெரியாது. அப்படி ஒரு சூழ்நிலை எல்லா வீடுங்களும் இருக்குது. அது வந்து எங்களுக்கு இது வந்து முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து செய்து புதுப்பிச்சு வேறு மாதிரி கூட இடிச்சு கூட எங்களுக்கு நல்ல முறை வசதியில் ஒரு வீடுங்களை கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
பழுதடைந்த அடுக்குமாடி குடியிருப்புகளை சீரமைக்கும் அரசு இவர்களின் குடியிருப்புகளையும் சீரமைத்தும் புதிய வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்பதே இவர்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாகும்.
எல்லாம் வந்து பார்த்துன்னு போனாங்க. கலெக்டர்லேருந்து எல்லாமே வந்து பார்த்துன்னு போனாங்க. இது பட்டா இல்லை, ஒன்றும் இல்லை, நாங்கள் எப்படி செய்யறது அப்படி செய்யறதுன்னு சொன்னாங்க. ஓடுக்கு மட்டும் எப்படி வராங்க? ஓடு மட்டும் கேட்கறதுக்கு வராங்க. ஓடு போட்டால் கம்முன்னு ஆயிடுறாங்க அவங்கவுங்க பாட்டுக்கு. இது எதுவுமே நடவடிக்கை எடுக்கலை. அது நடவடிக்கை எடுக்கணும். இப்போ ரொம்ப எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மழை தண்ணி வந்து பசங்களே 3 பசங்களை போட்டுன்னு உள்ளே படுத்துன்னு நாங்கள் இவ்வளோ அவதிப்பட்டுன்னு என்ன ஏதுன்னு யாரும் வந்து கண்டுக்கல.
நடவடிக்கை எடுக்கப்படுமா? இவர்களின் அச்சம் தீர்க்கப்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் அமுது ஜீவன்.